Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி.சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் அஷ்டமி வழிபாடு, தேய்பிறை அஷ்டமி வழிபாடு, அதை பற்றி தான் சொல்ல போகிறோம். அது ஒரு விரதமாக தான் சொல்லப்படுது, கடைபிடிக்கப்படுது, பக்தர்களால் வழிபடப்படுகிறது. அந்த தேய்பிறை அஷ்டமி பெரும்பாலும் பைரவ வழிபாடாக தான் சொல்லப்படுது. பைரவர், கால பைரவர், சிவனுடைய அம்சமாக வழங்கக்கூடிய அந்த கால பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமியில் விரதம் இருந்து வழிபட்டால் இழந்தது மீண்டும் வந்தும் சேரும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறனால இதை கடைபிடிச்சி வராங்க. அதை பற்றி விளக்கமாக விரிவாக சொல்லணும்னு சொல்ல போகிறேன். அதை நீங்கள் கேட்டு பயனடையும் சொல்லி வாழ்த்தி என்னுடைய குரு அர்ப்பணம் வணங்கி. ஓம் குருப்பியோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மிகி சாந்தரூபாய தீமிகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என் ஆத்மான் மகா காளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மிகி மசார வாசின்ன தீமிகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். தேய்பிறை அஷ்டமி. தேய்பிறை அஷ்டமி என்ற போது கிருஷ்ணபட்சம், கிருஷ்ணபட்சம் நாள் ஒன்று தான், தேய்பிறை நாள் ஒன்று தான். அப்போது பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடியது. இப்போது இந்த சித்திரை மாதம் பௌர்ணமி 23/4/24 நடந்தது. அதுவும் சித்ரா பௌர்ணமியாக சொல்லக்கூடிய நாளாக விளங்குது. வருடத்தினுடைய முதல் மாதம். ஸோ மற்ற பௌர்ணமியோட வழிபாடோடு இந்த வழிபாடு ரொம்ப உகந்ததுன்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி தான் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் வர சித்திரை மாதத்தோட வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. அது வருகின்ற 1/5/2024 மே மாதம் 1ஆம் தேதி வருகிறது. அன்று கூடுதல் ஒரு சந்தோஷமாக குரு பயிற்சியும் அன்று தினம் நடக்கிறது. ஸோ அன்றைக்கு வந்து ரொம்ப விசேஷமான நாளாக சொல்லப்படுது. அதனால தான் ஒரு விசேஷமான நாள், ஒரு விஷயம் முடியாத விஷயம் முடிய போகுது அப்படின்ற போது அடியனை போன்றவர்கள் பக்தர்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கறதுனால எந்த தவறும் இல்லை. அதனால தான் இந்த சித்திரை மாதத்தில் வர தேய்பிறை அஷ்டமி வழிபாடை சொல்ல போகிறேன். பொதுவாகவே தேய்பிறை அஷ்டமி வழிபாடு வந்து பைரவருக்குரியதுன்னு சொல்ல போகிறாங்க. பைரவர்களில் பார்த்தீங்கன்னாக்கா அஷ்ட பைரவர்கள் இருக்காங்க. பைரவருக்கு உண்டான அவதார சக்தியோடைய அம்சம்தான் பைரவின்னு சொல்லப்படுது. அஷ்ட பைரவி, அஷ்ட பைரவர் சொல்லுவாங்க. இன்னும் மேலே போனீங்கன்னா 64 வகை பைரவர்கள் இருக்காங்க. 64 வகை பைரவர் பைரவி இருக்காங்க. இதெல்லாம் வந்து சிவனுடைய அம்சத்தில் சிவபுராணத்தை சிவனுடைய வழிபாடு பண்ணுறவங்களுக்குலாம் தெரியும். ஆயக்கலைகள் 64 வாங்க. அந்த 64 வகை தத்துவம், 64 வகை ஆட்டங்கள் இதெல்லாமே உண்டு. அதில் அந்த பைரவரில் தேய்பிறை அஷ்டமின்னைக்கு தான் ரொம்ப விசேஷமாக இந்த பைரவருக்கு உரிய நாளாக சொல்லப்படுது.
ஏனென்றால் வளர்பிறை அஷ்டமியில் தான் கோகுலாஷ்டமி வருது. கண்ணன் அவதரித்த நாள். கண்ணன், கிருஷ்ணர், விஷ்ணு, பெருமாள் எல்லாமே சொல்லலாம். பெரும்பாலும் கண்ணன் தான் சொல்லப்படுது. அந்த கண்ணன் வந்து கோகுலாஷ்டமியில் பிறந்தவன். அப்போது வந்து அந்த கம்சன்றவன் அந்த கண்ணனை கொல்ல முயற்சித்தான். அப்போது அதுக்கு முன்னாடியே தான் அந்த அஷ்டமியில் சக்தியுடைய அவதாரமான காளி தோன்றினான். காளி வந்து மாயக்காளியாக மறைஞ்சிட்டா கம்சன்ட்டு. அதுக்கப்புறம் தான் கண்ணன் தோன்றினார். அதனால் கோகுலாஷ்டமி அஷ்டமி வளர்பிறை அஷ்டமியில் கண்ணனையும் வழிபடலாம், காளியும் வழிபடலாம். ஏன்னா காளி தோன்றிய நாள் அந்த கண்ணனுக்கு முன்னாடி வந்த அந்த வளர்பிறை அஷ்டமி தான். அப்போ அஷ்டமியில் காளியும் தோன்றியிருக்கா. அப்போ இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கும்போது காளி வந்து அஷ்டமியில் வழிபடலாம், வளர்பிறை அஷ்டமியில். அதே மாதிரி தான் இந்த பைரவர் அவதாரமும் இருக்குது. இந்த பைரவர் அவதாரத்தை இன்னொரு பதிவில் நான் விளக்கமாக சொல்கிறேன். இந்த பைரவருக்கு வந்து இழந்ததை பெறக்கூடிய அம்சமாக சொல்லப்படுது. இந்த விரதம் இருந்தாக்கா இழந்ததை பெறலாம்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த பைரவர் வழிபாடு ரொம்ப உகந்ததாக சொல்லப்படுது. அதுவும் சித்திரை மாதத்தில் வர இந்த தேய்பிறை அஷ்டமி ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. அப்போது அந்த விரதம் எப்படி இருக்கணும்? பைரவருக்கு வந்து பைரவர் தான் கால பைரவர் சொல்லப்படுறாரு. காலத்தை நிர்ணயிக்கிறவர் அவர் தான். நேரங்காலம் சொல்கிறோம் இல்லையா, அதுதான் கால நேரம் நேரங்காலம் எல்லாமே ஒன்று தான். அப்போது அதுக்குரியவர் தான் அந்த பைரவர் அம்சம். சிவனுடைய அம்சம் தான், அவருடைய அவதாரம் தான். அதனால் அவருக்கு தான் தெரியும் இந்த நேரத்தில் இவனுக்கு இழந்தான், இந்த நேரத்தில் இவன் பெறணும் அப்படின்றது அவருக்கு தெரியும். அதனால தான் அவரை கால பைரவர்னு சொல்கிறோம். அப்போ அந்த தேய்பிறை அஷ்டமியில் முன்னமே சொல்லியிருக்கேன் நான் நிறைய பதிவில், ஒரு விரதம் இருக்கக்கூடிய நாளுக்கு முன்னாள் எந்த தெய்வத்துக்கு விரதம் இருக்குமோ அந்த தெய்வத்தையே நினச்சிக்கிட்டு படுத்து உறங்க வேண்டும். அப்போது அந்த அஷ்டமிக்கு முன்னாடி அவருடைய சப்தமி திதியில் முன்னாடியே பைரவர் நினச்சிட்டு உறங்கி கண் விழித்து ஸ்நானம் செய்து பைரவர் படம் இருந்தால் அவருக்கு போட்ட வேலை போட்டு வீட்டுக்கு தான் முதல்ல பூஜை பண்ணணும். அப்புறம் தான் கோயிலுக்கு போய் பண்ணணும். வீட்டில் விளக்கேற்றி நெய்வேத்தியங்களை வச்சு பைரவரை வழிபட்டு, பைரவர்லேயே சொர்ண ஆகர்ஷணம் நிறைய பைரவர் இருக்காங்க. சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு தான் ரொம்ப விசேஷம் சொல்லப்படுது. அந்த சக்தி அம்சத்தை மடியில் வச்சுட்டு இருப்பார். அதுதான் சொர்ண ஆகர்ஷண பைரவர். சக்தியும் அந்த பைரவரும் இருப்பாங்க. அப்படிப்பட்ட பைரவர் வழிபாடு தான் ரொம்ப விசேஷம் சொல்லப்படுது. தனியாக இருக்கிற பைரவர் வழிபடுறது வேறு விஷயங்களுக்கு வழிபடலாம். குடும்பத்தில் நல்ல சுபகாரியங்களுக்கு எல்லாமே அந்த சக்தியோட உள்ள சொர்ண ஆகர்ஷண பைரவர் அவர் தான் வழிபடணும். மற்றபடி விபத்து நேராமல் இருக்கணும், எதிரிகள் தொல்லை அடங்கணும், நம்மளை யாரும் தோக்கடிக்கக்கூடாது, நம்மளை முன்னேற்றத்தை தடக்கூடாது போது தனியாக இருக்கிற பைரவர் வழிபடலாம். இதெல்லாம் பண்ணிக்கும். இதெல்லாம் விரதம் வந்து வழிபடணும். விரதம் இருக்கும்போது ஒரு வேலையை சாப்பிடாமல் இருக்கலாம். உடல் நலன் கருதி கொஞ்சம் பழங்கள், திரவ உணவு கூட எடுத்துக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வரணும். அவர் நினைவே இருக்கணும். எந்த தெய்வத்துக்கு விரதம் இருக்குமோ அந்த தெய்வத்தையே நாமாக்களை சொல்லணும், பாட்டு பாடணும், மந்திரங்கள் சொல்லலாம், மந்திரம் தெரிஞ்சவங்க மந்திரம் சொல்லலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வரணும்.
இது அஷ்டமியில் பண்ணிட்டு வரணும். இதெல்லாம் பண்ணிவிட்டு அருகில் இருக்கிற சிவனாலயத்தில் பெரும்பாலும் பைரவர் இருப்பார். அந்த பைரவர்கிட்ட தான் அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, கோவிலை பூட்டிட்டு அந்த ஆச்சாரியர்கள், குருக்கள், அர்ச்சகர்கள் சொல்லக்கூடியவங்க அந்த கோவிலுடைய சாவியை வந்து சாவி கொத்து பைரவருடைய சன்னிதியில் வச்சுட்டு தான் போவாங்க. அவர் தான் பாதுகாப்பாளர். அது மாதிரிலாம் பண்ணுவாங்க பழக்கம். இப்போவும் தொடர்ந்து அந்த பழக்கம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் நம்ம கூட வெளியே போகும்போது வாகனத்தை ஓட்டக்கூடிய அந்த சாவி, வீட்டு சாவி இதெல்லாமே கூட வச்சுட்டு வணங்கிட்டு போகலாம் அவர்கிட்ட. வீட்டில் படம் தான் வச்சு வணங்கிட்டு போகலாம், கோவிலில் இருந்தால் கோயிலில் போயிட்டு அவர்கிட்ட வச்சு வணங்கிட்டு போகலாம். இதெல்லாம் வந்து பாதுகாப்பு கொடுப்பார் அவர். அது மாதிரி அந்த பைரவரை நினச்சிட்டு மாலை வேளையில் போயிட்டு நல்லா கேட்டுங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அர்ச்சனை பண்ணலாம், அபிஷேகத்துக்கு நீங்கள் உபயதாரம் இருக்கலாம், இல்லைன்னா அபிஷேகத்தில் கலந்துக்கலாம். அர்ச்சனை எல்லாம் முடிச்ச பிறகு எல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் விளக்கேற்ற வேண்டும். ஒன்று முதல்ல விளக்கேற்றணும், இல்லைன்னா எல்லாம் முடிச்ச பிறகு தான் விளக்கேற்றணும். நடுவில் விளக்கேற்றக்கூடாது. இது வந்து நிறைய பேருக்கு தெரிய மாட்டேது விஷயம். என்ன பண்ணுவாங்கன்னா, அபிஷேகம் பண்ணிகிட்டே இருக்கும்போது விளக்கேற்றுவாங்க. அப்போ அபிஷேகம் பண்ணும்போது அதுதான் அந்த காட்சி தான் பார்க்கணும், வேறு கவனம் நம்ம திரும்பக்கூடாது. அந்த நேரத்தில் வந்து விளக்கேற்றக்கூடாது. அவருடைய நினைவாக அவருடைய பார்வையை பெற்றிருக்கணும். எந்த தெய்வங்களுக்குமே இருந்தாலும் அப்படி தான். அபிஷேகம் பண்ணும்போது, ஆராதனை பண்ணும்போதும் ஒன்று முதல்ல வந்து விளக்கேற்றணும், அதுக்கப்புறம் முடியில் வந்து விளக்கேற்றலாம். முதலும் முடிவும் சொல்கிறோம் இல்லையா, அதனால் முடிவுலையும் விளக்கேற்றலாம், முதலும் விளக்கேற்றலாம். இது இந்த பதிவில் நான் சொல்கிறேன். அது இல்லாமல் நல்லா விளக்கு போடும்போது கேட்டுங்க. நல்லெண்ணெய் போடலாம், இது போடலாம், எல்லாமே போடலாம். நெய் தீபம் போடலாம், நல்லெண்ணெயும் போடலாம், தவறில்லை. சுபத்துக்கு நல்லெண்ணெய் போடலாம். அசுபத்துக்கு ஒரு பிரச்சனை முடிய போகுது, கஷ்டமாக இருக்குது, அது மாதிரிலாம் இருக்கிறது, தடைகள் தாமதங்கள் அப்படிங்கும்போது நல்லெண்ணெய் தீபம் போடலாம். அப்படி போடும் பொழுது சிகப்பு திரியில் மிளகு வச்சு போடணும். இது கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. இது எப்படி செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நல்லா கேட்டுங்க. ஒரு அகல் விளக்கில் 4 மிளகு வச்சு முடிச்சு போடுங்க சிகப்பு திரியில். இன்னொரு அகல் விளக்கில் 7 மிளகு வச்சு போடணும். மொத்தம் 11 மிளகு இருக்கணும். இது குறையாமல் பார்த்துக்கணும். அப்போ தான் 11 நாளை பரிகாரத்துக்கு உகந்த என்ன சொல்லப்படுது. நிறைய பேர் விஷயங்களை கேள்விப்பட்டிருப்பீங்க. 11 மாதத்துக்கு அக்ரிமெண்ட் போடுவாங்க. 11 மாதம் அடிச்சுமா குழந்தைக்கு மொட்டை அடிப்பாங்க. 11 மாதத்துக்கு அப்புறம் தான் வீட்டுக்கு வெள்ளை அடிப்பாங்க. இதெல்லாமே அந்த காலத்தில் நடந்தது. இப்போ ஒரு செட்டில் நடக்குது, ஆனால் குறைஞ்சிடுச்சு. ஸோ அந்த வகையில் ஒரு விளக்கில் 4 மிளகும் 4 மிளகு வச்சு சிவப்பு திரியில் போடணும். இன்னொரு விளக்கில் 7 மிளகு வச்சு சிகப்பு திரியில் போடணும். இது பைரவருக்கு உகந்தது. 11 மிளகுகள் மிளகு இருக்கணும். 11 மிளகு. இதை ஏற்றினோன்னு தான் நமஸ்காரம் பண்ணணும். எப்பவுமே வந்து விளக்கு ஏற்றினோடனே கையெடுத்து கும்பிடணும். இட வசதிகள் இருந்தால் விழுந்து வணங்கலாம், நமஸ்காரம் பண்ணணும். இது யாரும் செய்ய மாட்டீங்க. விளக்கு ஏற்ற இடத்துல நமஸ்காரம் பண்ணுறது முக்கியமான விஷயம்.
அதுக்கு தெய்வத்துக்கு காமிக்கிறதுக்கு அனுமதி கொடுத்தாங்கன்னா காமிக்கலாம். காமிச்சிட்டு கொண்டாந்து வச்சுட்டு நமஸ்காரம் பண்ணிக்கணும், விழுந்து வணங்கணும், அதுதான் நமஸ்காரம். இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா, இது மாதிரி பண்ணிவிட்டு நேராக வீட்டுக்கு தான் வரணும், வேறு எங்கேயும் போகக்கூடாது. எப்பயுமே இந்த விரத முறைகள் இருக்கும்போது விரதத்தால் இருந்து தெய்வத்தை வணங்கும் போது நேராக வீட்டிலேருந்து கிளம்பி வந்துட்டு திருப்பி முடிச்சுட்டு வீட்டுக்கு தான் போகணும். இது மாதிரி செஞ்சினா தான் அந்த இழந்த சொத்துக்களை மீட்டு தருவது அந்த பைரவருடைய கடமை. அதுக்காக தான் இந்த தேய்பிறை அஷ்டமி வழிபாடு சொல்லப்படுது. அதுவும் சித்திரை மாதத்தில் வர தேய்பிறை அஷ்டமியாக இருக்கனால இந்த வருஷத்துடைய தமிழ் வருடம் தான். ஆங்கில வருடம்லாம் இப்போ தானே வந்தது. நம்மளை ஆங்கிலேயர் அழிவுபடுத்தி அவங்க விட்டு செஞ்ச பிறகு தான் அந்த ஆங்கில வருடம் கொண்டாடிட்டு வரோம். அதனால் எப்பயுமே நம்மளுக்குரியது தமிழ் தான், தமிழ் புத்தாண்டு தான். அதில் வரக்கூடிய முதல் மாதமான அந்த சித்திரை மாதத்தில் வர தேய்பிறை அஷ்டமி ரொம்ப விசேஷமானது. அதனால தான் இவ்வளோ விளக்கமாக சொல்லிட்டு வரேன். இந்த எந்த தேய்பிறை அஷ்டமி நீங்கள் தவிர்த்துட்டுனா கூட இந்த தேய்பிறை அஷ்டமி சித்திரை மாதம் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி தவிர்க்காமல் விரதம் இருந்து அந்த காலபைரவர் வணங்கி உங்களுடைய நேரத்தை நல்ல நேரமாக மாற்றிக்கொள்ளணும்னு சொல்லிட்டு நீங்கள் அதை விழுந்து வணங்கிட்டு கடைசியாக வீட்டுக்கு போயிட்டு வழிபடணும். இதில் இன்னொரு விஷயம் நான் சொல்லணும். ஏன்னா வைரவர் அந்த நாய் வாகனம் தான் இருக்கும் பைரவருக்கு, அது பார்த்துருப்பீங்க. அது பேச்சாலேயோ நினைப்பால் இருக்கக்கூடாது. நீங்கள் வீட்டிலேருந்து கோயிலுக்கு வரும்போதோ இல்லை கோயிலேருந்து வீட்டுக்கு போகும்போதோ வழியில் வீட்டில் நாய் இருந்தாலும் அதுக்கு அன்னம் கொடுக்கலாம், ஆகாரம் கொடுக்கலாம். அது கொடுத்தாலும் தெருவில் இருக்கிற இப்போது எப்படி நம்ம சொல்கிறோம், தான தர்மம் பண்ணும்போது ஒன்றுமே கிடைக்காதவங்களுக்கு தானே கொடுக்கணும்னு நான் சொல்லிட்டு வரேன். அது மாதிரி ஒன்றுமே இல்லாமல் யாருமே போடாமல் இருப்பாங்க, அந்த மாதிரி நாய்கள் இருக்கும். அவங்க அந்த நாய்களுக்கு வந்து அன்னம் கொடுத்து உபசரிக்கணும். தண்ணி வச்சனாலும் வச்சிடலாம், ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கூட வச்சுட்டு வரலாம். நீங்கள் உணவு கொடுக்கலாம். இது மாதிரிலாம் அன்றைக்கி இதெல்லாம் செஞ்சால் தான் அந்த தேய்பிறை அஷ்டமியுடைய விரதம் பூர்த்தி ஆகும். சும்மா சாமி மட்டும் பைரவர் மட்டும் வழிபட்டு வீட்டுக்கு வந்துட்டுலாம் பிரயோஜனம் இல்லை. அந்த வைரவர் என்று சொல்லக்கூடிய அந்த நாய் வாகனம், அந்த நாய்களுக்கு ஒன்றும் கிடைக்காத நாய்களுக்கு உணவளிக்க வேண்டும். அவங்க வயிறார சாப்பிடணும். அதுங்க அதை சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் அந்த விரதத்தை முடித்து வீட்டுக்கு வந்து எல்லாருக்கும் அந்த பிரசாதத்தை கொடுத்து அதை இட்டுக்கிட்டு மறந்துட்டேன்னு சொல்லக்கூடாது, எல்லாருக்குமே இடணும். இப்போல்லாம் மொத்தமாக அப்பா குடும்பத்தோடு போவாங்க, கும்பிடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. வீட்லேயும் குடும்பத்தோடு கும்பிடுவாங்க, கோயிலுக்கும் குடும்பத்தோடு போவாங்க. இப்போல்லாம் அப்படி கிடையாது, முடியாது. அந்த மாதிரி காலகட்டங்கள் இப்போ இருக்குது. அதனால் யாரெல்லாம் கோயிலுக்கு வரக்குள்ளையோ வர முடியலையோ அவங்களுக்கெல்லாம் அந்த பிரசாதத்தை கொடுத்து சாப்பிட வச்சு அந்த விபூதி திருநீர் குங்குமம் இருந்தால் அதை இட்டுக்கிட்டு அந்த யார் எந்த தெய்வத்துக்கு போயிட்டீங்களோ அந்த தெய்வத்தை நினச்சிக்கிட்டு முன்னால் எப்படி தெய்வத்தை நினச்சிக்கிட்டே விரதம் இருக்கிறதுக்கு ஆரம்பிச்சிங்களோ அதே மாதிரி அடுத்த நாள் விரதம் முடிக்கும் பொழுதும் அன்றைக்கி படுக்க போகும்பொழுது அந்த தெய்வத்தை நினச்சி வணங்கி உறக்கத்துக்கு போக வேணும். இதுதான் விரத முறை. இதுதான் முறையான விரத முறை. முன்னால் ஆரம்பித்து அடுத்த நாள் முடிக்கணும். இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா எந்த விரதமாக இருந்தாலும் பலிக்கும். நான் விரதம் இருந்தேன் ஒன்றுமே நடக்கலை அப்படின்லாம் சொல்ல மாட்டீங்க இனிமேல். ஏன்னா இவ்வளோ விளக்கமாக சொல்லியிருக்கேன், நீங்கள் கேட்டு நடந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த விரதம் பலிக்கும். அதனால் தேய்பிறை அஷ்டமியில் இந்த சித்திரை மாதம் வரத்தை கூட தேய்பிறை அஷ்டமி ரொம்ப விசேஷம் சொல்லப்படுது. அந்த பைரவரை வணங்கி நீங்கள் இழந்ததெல்லாம் மீண்டும் பெறணும்னு சொல்லி எல்லா நாளும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி என்னுடைய உபாசன மகா வணங்கி வணங்குறேன். ஓம் மகிஷத் பஜாயி வித்மிகி சண்டகஸ்தாய மிகி தன்னோ வாராகி பிரஜோதியாத். வாராகி பரிபூரணம் சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.